அதிகாரம் பதிமூன்றில் அடக்கமுடைமையில் வரும் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றிட ரா மோனிஷா, எட்டாம் வகுப்பு மாணவி ரா மோனிஷா, கும்மிடிப்பூண்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவியை உங்கள் முன் அன்போடு அழைக்கின்றேன்.
மகளே, தேனே பாலே தெவிட்டாத தெள்ளமுதே, காவேரியாய் தவழ்ந்தோடி வைகையாய் விளையாடி வயல்வெளிகளில் கவிப்பாடும் தேன் தமிழே, முதல் முதலில் உன்னை வணங்குகின்றேன். வணக்கம். இலக்கியத்தில் இணைந்துள்ள நற்கருத்தை நாளும் பரப்புகின்ற பணியிலே தன்னை ஈடுபடுத்தி செயலாற்றி வருகின்ற இலக்கிய பேரவைக்கும் பேரவையில் சொல்லே உழவராக விளங்கும் தலைவர் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து பேரவையின் புகழை பறைசாற்றும் நற்கவி வாணர்களுக்கும் என் நெஞ்ச காமில் பூத்த மலர்களால் வணக்கம் சொல்லி செல்வ சிறார்கள் அள்ளி வழங்கும் கல்வி செல்வத்தை, அதாவது குறள் செல்வத்தை கணக்கிட்டு கண்காணிக்க வந்திருக்கும் என் கண்காணிக்க வந்திருக்கும் தலைவன் தலைவர் முனைவர் ரதிகுமாரி அவர்களே, பல்வேறு செல்வங்களை சொல்லெனும் படிக்கொண்டு அளந்து வழங்க வந்திருக்கும் என்னை போன்ற மாணவ செல்வங்களே, கொள்கை செல்வத்தை குவித்து வைத்திருக்கும் தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் உளமாற வணங்கி மகிழ்கின்றேன். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகை குறள் எனும் குன்றாத செல்வத்தை வையகம் முழுவதற்கும் வாரி வழங்கினார். இந்த செல்வத்தை யார் எடுத்து செலவு செய்தாலும் குன்றப் போவதில்லை, குறைய போவதில்லை. மாறாக நிறைந்து பெருகும் நீர்மையுடைய குறட்செல்வம். பெரிய பண்ணையில் சிறு சிறு வயல்கள் வேளாண்மையை பெருக்குவதைப் போல அரச கருவூலத்தில் முத்தும் மணியும் முத்திரை பசு பொன்னும் வைரமும் வைடூரியமும் கோ மேதகமும் வகை வகையாய் மின்னி வளர்வொளி வீசுவதைப் போல குறள் எனும் செல்வத்திற்குள்ளே உடைமைகள் பல உள்ளன. உடைமை என்றாலே செல்வம் தானே, உடைமை என்றாலே செல்வம் தானே. தெய்வ புலவர் எத்துணை உடைமைகளை காட்டுகிறார் பாருங்கள். அன்புடைமை, அடக்க உடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அருளுடைமை, நாணுடைமை, பண்புடைமை, இவ்வாறாக உடைமைகள் இன்னும் ஒரு மடங்கு உள்ளன. இவற்றுள் அடக்க உடைமை என்னும் அற்புத தங்க சுரங்கத்தில் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்னும் மாலை பொன்னை அவைக்கு நான் காட்ட வந்துள்ளேன். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் மனம் அடங்க வேண்டும், நாவடக்கம் வேண்டும், பதறாமல் செயல் புரியும் பணிவு வேண்டும். சில பேர் மனத்தால் அடங்க மாட்டார்கள், வாய் சொல்லி மட்டும் சர்க்கரை பாகை காய்ச்சி ஊற்றுவார்கள். செயல் என்று வந்துவிட்டாலோ பாதிரி பூவை போல ஒரு பயனும் தரமாட்டார்கள். ஏனென்றால் பாதிரி பூ பிஞ்சு விடாது, காய்க்காது, கனியாது. இப்படி இல்லாமல் மன அடக்கம், நாவடக்கம், பணிவான செயல் இவை கொண்டவர்கள் மண்பதை போற்றும் மா மனிதர்களாக விளங்குவார்கள். இத்தகைய பணிவு எல்லாரிடத்திலும் வந்துவிட்டால் கண்ணில் தெரியும் வானம் கைவசப்படும் அல்லவா? இந்த மண் உலகமே வானுலகத்திற்கு அறைகூவல் விடுமல்லவா? இதனால் தான் சென்னார் போதார் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் என்று கூறுகின்றார். இதிலே கூட சில பேருக்கு பணிவு மேலும் சிறப்பை தரும் என செப்புகின்றார் அந்த தெய்வ புலவர். வேறு யாருக்கு சிறப்பை தரும்? செல்வந்தர்களுக்கு மற்றொரு செல்வத்தை போன்றது பணிவு என்பது வள்ளுவர் வாக்கு. ஏனென்றால் ஏழைகளாக இருப்பவர்கள் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும் நிலையில் உள்ளவர்கள் காசு பெற வேண்டி அல்லது உணவை பெற வேண்டி பல்லெல்லாம் தெரிய காட்டி பரிவுடன் இரு கை நீட்டி பணிவாக நடந்து கொள்வது இயல்பான ஒன்று. அவர்களுக்கு வேறு வழியும் கிடையாது. ஆனால் பணக்காரன் நிலை அப்படியா? பணலோகம் அவனுக்கு, தூபம் போடும் ஆணவம் அவனுக்கு, ஆரத்தி எடுக்கும் படை பரிவாரங்கள் வெண்தாமரை போல வீசும். இப்படி இருக்கும் செல்வந்தனர் பலரை நாம் காணுகின்றோம். செல்வ செழிப்பில் மிதக்கின்றவர்கள், பணிவு என்னும் நகை நட்டுக்களை அணிந்து கொள்பவர்கள், பணிவு என்னும் நகை நட்டுக்களை அணிந்து கொள்பவர்கள். ஆனால் அதை விட அழகு வேறு ஒன்றும் இல்லை. மாபெரும் சபை தனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகின்றாரே, யாரை பார்த்து தெரியுமா? பதவியும் பணமும் வரும்போது பணிவையும் உடன் வைத்துக் கொள்கிற பண்பாளர்களை பார்த்துத்தான் இதே கருத்தை அந்த நாளில் வள்ளுவரும் பெருங்காத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்று பேசுகிறார். இந்த மண்ணில் மாபெரும் தலைவர்கள், மாமேதைகள், மனிதநேய செல்வர்கள் எல்லோரும் பணிவாக நடந்தார்கள். பாருலகில் உயர்ந்தார்கள். ஆகவே செல்வர்க்கே செல்வமாக விளங்குவது பணிவு ஒன்றுதான். அடங்கி வாழ்ந்தால், ஆணவமின்றி வாழ்ந்தால் உலகம் நம்முடைய ஏவலை கேட்டு நிற்கும் என்னும் என்னுடைய ஆவலை சொல்லி என் உரையை பணிவுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பணிவு என்பது செல்வர்க்கு மிக மிக இன்றியமையாதது என்பதை தன்னுடைய ஆணித்தரமான பேச்சால் பதிய வைத்து சென்றிருக்கின்றார் மாணவி மோனிஷா அவர்கள். ஒரு சிறிய கதை ஒன்றை உங்கள் முன் சொல்ல நான் விருப்பப்படுகின்றேன். வானமே என்ற இதழில் படித்த அந்த கதை, ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம், இதில் உயர் அதிகாரியாக பணியாற்றக்கூடியவர் அவர். அவர் தினமும் செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன என்று சொன்னால், நிறுவனத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது அங்கே காவல் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலாளியிடம், அவருடைய பெயர் சார்லஸ், வணக்கம் சார்லஸ் என்று தினமும் சொல்லுவார். மாலை பணியை விட்டு ஐந்து மணி அளவில் அவர் செல்லுகின்ற பொழுது போய்விட்டு வருகிறேன் அப்பா என்று சொல்லுவார். இந்த இரண்டும் அவர் நாள்தோறும் தவறாமல் கடைபிடித்து வந்த பழக்கம். ஒரு நாள் அந்த அதிகாரி காலை வந்த பொழுது சார்லஸுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். அது ஒரு இறைச்சி பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை. உள்ளே அறைகளில் வெப்பநிலை என்பது மிக குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஓர் அறையில் அவர் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் உள்ளே இருப்பது தெரியாமல் அந்த அறை கதவை மூடி விடுகிறார்கள். அவர் எவ்வளவோ அங்கிருந்து குரல் கொடுத்து பார்க்கின்றார், யாருக்கும் அது கேட்கவில்லை. இப்படியே மணி நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. அவர் நினைத்துக்கிறார், வேற எந்த வழியிலும் அவரால் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள இயலவில்லை. இன்றோடு நம் வாழ்வு முடிந்து விட்டது என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலை, அந்த மாலை வேளையிலே அந்த பணியாளர் சார்லஸ் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு அறையாக திறந்து பார்க்கின்றார், ஒவ்வொரு அறையாக திறந்து பார்க்கின்றார். இறுதியில் அந்த உயர் அதிகாரி இருக்கக்கூடிய அந்த அறையை திறந்து உள்ளே சென்று அவரை பார்த்து அழைத்து கொண்டு வந்து அவரை ஆசுவாசப்படுத்துகிறார். அப்பொழுது அந்த உயர் அதிகாரி கேட்கிறார், அப்பா, நான் இங்கே இருக்கிறேன் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த காவலாளி சொல்கிறார், தினமும் நீங்கள் உள்ளே நுழைகின்ற பொழுது எனக்கு வணக்கம் சொல்வீர்கள், மாலை வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது போய் வருகிறேன் என்று சொல்வீர்கள். இன்று உள்ளே வந்த நீங்கள் எனக்கு வணக்கம் சொன்னீர்கள், ஆனால் மாலை நேரம் ஆகிவிட்டது, இதுவரை நீங்கள் போய் வருகிறேன் என்று என்னிடம் சொல்ல வரவில்லை. ஆகவே தாங்கள் உள்ளேதான் எங்கேயோ இருக்கிறீர்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆகவே அறை அறையாக உங்களை தேடினேன் என்று அவன் சொல்லுகின்றான். அந்த உயர் அதிகாரிக்கு தன்னுடைய வாழ்க்கை கிடைத்த ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அவருடைய அந்த பணி, அவர் உயர் அதிகாரி, அவர் நினைத்தால் அந்த காவலாளிக்கு வணக்கம் சொல்வதோ அல்லது வணக்கம் சொல்வதோ அல்லது போய்விட்டு வருகிறேன் என்று சொல்வதோ சொல்லாமல் சென்றிருக்கலாம். ஆனால் அவர் கடைநிலை ஊழியனுக்கும் மதிப்பு கொடுத்த ஒரு உயர் அதிகாரியாக வாழ்ந்தவர். அந்த நிலை ஒன்றே அவருடைய உயிரை அன்று காப்பாற்றியிருக்கின்றது. மனிதனாக பிறந்த நாம் அனைவரும் மனிதநேயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பதவி என்பது சில காலம் நம்மை தொற்றிக் கொள்ளும். பதவி போன பின் நாம் மனிதர்கள் தான். ஆனால் வணக்கம் சொல்வதில் நாம் ஒன்றும் தாழ்ந்து போய்விடப் போவதில்லை. என்னிடம் பணம் இருக்கிறது, நான் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன். உங்களிடம் இல்லாவிட்டால் நான் சொல்லுகின்ற வணக்கத்தை கேட்டு புன்முறுவல் பூத்துவிட்டு போங்கள், இல்லை என்றால் முகம் சுருங்கிவிட்டு செல்லுங்கள் என்று நாம் சொல்லிவிட்டு செல்லலாம். ஆனால் வணக்கம் சொல்வதில் நாம் ஒன்றும் குறைந்து போய்விடப் போவதில்லை. இந்த பணிவு என்பது எல்லோருக்கும் மிக மிக முக்கியம். ஆனால் செல்வம் உடையவர்களுக்கு அது மிக மிக அதிகம் தேவை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய பணிவுடைமையை அந்த செல்வம் சோதனைக்குள்ளாக்கும். அப்படி சோதனைக்குள்ளாக்கின்ற பொழுது புடம் போட்ட தங்கம் போல் அதிலிருந்து வெளிவரக்கூடிய பண்பு நமக்கு வேண்டும். அதைத்தான் வள்ளுவர் மிக ஆழமாக எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று சொல்லியிருக்கின்றார். அந்த செய்தியை மிக அழகாக நம்மிடையே சொல்லிச் சென்ற மாணவிக்கு நமது மனமார்ந்த பாராட்டுகள்.